இஸ்லாமிய படையினுடைய தளபதியான ஸைத் இப்னு அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். பிறகு அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துடைய கொடியை எடுத்து ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக தீவிரமான முறையில் போர் செய்கிறார்கள். அவரும் கொல்லப்படுகிறார்கள். பிறகு அந்த கொடியை எடுத்துக்கொண்டு அப்துல்லா பின் அல் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர் செய்கிறார்கள். இறுதியாக அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். இப்போது இஸ்லாமிய படைக்கு தளபதி யாருமே இல்லை. தளபதி இல்லாத ஒரு போர்க்களம் என்பது தலை இல்லாத முண்டத்தை போன்று. சஹாபாக்கள் எல்லாம் நிலை குலைகிறார்கள். அந்த சமயத்தில் என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக நான் இருக்கிறேன், இந்த இஸ்லாமிய படைக்கு நான் தளபதியாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று காலித் பின் அல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துடைய கொடியை கையில் எடுத்து போர் செய்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்வதில் அளவற்றவனும் வணங்கப்படுவதில் வல்லவனுமாகிய நம் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் இந்த உலகிற்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வந்த nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை தன்னால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் குறிப்பாக அங்கு குழும்பியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று ஒப்பாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு அருள் இருக்கின்ற திருமறை குர்ஆனில் பலவிதமான வரலாற்று சார்ந்த நிகழ்வுகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்படி சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லுகிறான், லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லி உலில் அல்பாப். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்து மக்களிடத்தில் அறிவுடையவர்களுக்கு அழகிய படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லுகின்றான். ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்றால் எதற்காக அல்லாஹ் அந்த சமுதாயத்தை பொருந்தி கொண்டான், எந்த அமல்களை தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்தார்கள் என்கின்ற ஒரு படிப்பினை அந்த வரலாற்றில் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை அழித்தான் என்று சொன்னால் எதற்காக அல்லாஹ் அந்த சமுதாயத்தை அழித்தான், என்ன காரியத்தை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் செய்தார்கள், அதை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு படிப்பினை அந்த வரலாற்றில் இருக்கிறது. இப்படி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகின்ற அனைத்து வரலாற்றிலும் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது என்பது இந்த விஷயத்திலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மிகப்பெரிய வீரராக திகழ்ந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பற்றிய சில செய்திகளை உங்களிடத்தில் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன்.
யார் இந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய எதிரியாக இவர் இருந்தார். எந்த அளவுக்கென்றால், உஹது போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தோழர்களை பார்த்து சொல்றாங்க, இந்த மலையின் மீது நீங்கள் நில்லுங்க, இந்த மலையை விட்டும் நீங்கள் கீழே இறங்கி விடாதீர்கள், இந்த மலையின் மீது நீங்கள் என்ன பண்ணுங்க, தாக்குதலை நடத்துங்கள் என்று சில சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மலையின் மீது நிறுத்த சொல்றாங்க. கீழே போர் நடந்து கொண்டிருக்கிறது. போர் முடிவுக்கு வர்றதை போன்று தெரிகிறது. இஸ்லாமிய சமுதாயம் வெற்றியை சுவைத்து விட்டது என்கின்ற ஒரு கண்ணோட்டம் மேலே இருக்கின்ற சஹாபாக்களுக்கு தெரிகிறது. கனிமத்து பொருள் கீழே காத்து கொண்டிருக்கிறது, அனைவரும் வாருங்கள் என்று மலைக்கு மேலே உள்ள சஹாபாக்கள் மலையை விட்டும் கீழே இறங்கி வந்து விடுகிறார்கள். இதை பார்த்த குறைஷிகள் காலித் பின் வலீத் அவர்களுடைய படை மலையின் மீது ஏறுகிறார்கள். அவர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் நடந்த சம்பவம். மலையின் மீது ஏறி நின்று விட்டு கீழே இருக்கின்ற முஸ்லிம் படையை காலித் பின் வலீத் அவர்களுடைய படை மிக கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்துகிறது. எந்த அளவுக்கு என்றால், முஸ்லிம் படையில் உள்ள சஹாபாக்குடைய முகங்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. முகத்தை சிதைத்து விட்டார்கள், உடம்பையும் சிதைத்து விட்டார்கள், யாரென்றே கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவு ரண கொடூரமான தாக்குதலை முஸ்லிம்களின் மீது காலித் பின் வலீத் அவர்களும் அவர்களுடைய படைப்பிரிவும் நிகழ்த்தியது. இந்த அளவு இஸ்லாத்தின் மீது மிகப்பெரிய குரோதத்தை கொண்டவர்களாக காலித் பின் வலீத் அவர்கள் இருந்தார்கள். இறுதியில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் இந்த இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய உதவிகளை இந்த சஹாபி செய்கிறார். அதுவும் குறிப்பாக போர்க்களத்தில் எந்த ஒரு போர்க்களமாக இருந்தாலும் அதில் போய் கலந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இந்த இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய பக்கபலமாகவும் இந்த காலித் பின் வலீத் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய சிறப்பையும் கூறும் வண்ணமாக இஸ்லாமிய வரலாற்றில் முஅத்தா என்கின்ற ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தளபதிகளை நியமிக்கிறாங்க. ஸைத் பின் அல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு இவர் முஸ்லிம் படையை தலைமை தாங்குவார். இவர் கொல்லப்பட்டு விட்டார் என்று சொன்னால் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை தாங்கட்டும். இவரும் கொல்லப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அப்துல்லா இப்னு அல் ரவாஹா ரதியல்லாஹு அன்ஹு இவர் இஸ்லாமிய படையை தலைமை தாங்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்புகிறார்கள்.
முஅத்தா யுத்தம் என்கிறது சாதாரண யுத்தம் கிடையாது. ரோம பேரரசை எதிர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரை தொடுத்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த ரோம பிரதேசத்தில் போய் முகாமிட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் சஹாபாக்களுக்கு மத்தியில் பரப்பப்படுகிறது. என்ன தகவல்? ரோமபுரி பேரரசு மொத்தமாக 2 லட்ச பேர்களை கொண்ட ஒரு படையை கொண்டு உங்களிடத்தில் வருகிறது, அதை தாக்குவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தகவல் சஹாபாக்களுக்கு மத்தியில் பரப்பப்படுகிறது. எதுல 2 லட்சம் பேர்? சஹாபியுடைய படையை பார்த்தா வெறும் 3000 பேர். போர் நடக்குது. இது தீவிரமான முறையில இந்த போர் என்பது போய்கொண்டிருக்கும் பொழுது இஸ்லாமிய படையினுடைய தளபதியான ஸைத் இப்னு அல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். பிறகு அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துடைய கொடியை எடுத்து ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக தீவிரமான முறையில் போர் செய்கிறார்கள். அவரும் கொல்லப்படுகிறார்கள். பிறகு அந்த கொடி எடுத்துக்கொண்டு அப்துல்லா பின் அல் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர் செய்கிறார்கள். இறுதியாக அவர்களும் கொல்லப்படுகிறார்கள். இப்போது இஸ்லாமிய படைக்கு தளபதி யாருமே இல்லை. தளபதி இல்லாத ஒரு போர்க்களம் என்பது தலையில்லாத முண்டத்தை போன்று. சஹாபாக்கள் எல்லாம் நிலை குலைகிறார்கள். அந்த சமயத்தில் என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக நான் இருக்கிறேன், இந்த இஸ்லாமிய படைக்கு நான் தளபதியாக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று காலித் பின் அல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துடைய கொடியை கையில் எடுத்து போர் செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் இருந்து கொண்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஸைத் பின் அல் ஹாரிஸ் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹா அவர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள். இறுதியாக இந்த இஸ்லாமிய படைக்கு பக்கபலமாக அல்லாஹ்வுடைய போர்வாட்களில் ஒரு போர்வாள் சைஃபு மின் சுயூஃபில்லா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலித் பின் அல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய போர்வாட்களில் ஒரு போர்வாள் என்கின்ற பட்டத்தை சூட்டினார்கள். இறுதியாக 3000 பேர் 2 லட்ச பேர்களை தோற்கடிக்கிறார்கள். ரோமபுரி பேரரசு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கு முன்னால் தோற்று போகிறது. குறைஷிகளும் யூதர்களும் இந்த விஷயத்தை பார்க்குறாங்க, பார்த்து வியந்தடைந்து போகிறார்கள். ஏனென்றால் ரோமர்கள் சாதாரண மனிதர்கள் கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் ரோமர்களிடத்தில் போர் செய்ய போவது என்பது தன்னை தானே வெட்டி கொண்டு தற்கொலை செய்வதற்கு சமம். அந்த அளவிற்கு மிக கடுமையான முறையில் போர் செய்வார்கள்.
ஒருவர், ஒரு கூட்டம் ரோம பேரரசை எதிர்த்து ஒரு படையை திரட்டி கொண்டு வருகிறது என்று சொன்னால், ரோம பேரரசு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஒரு படையை உருவாக்குவார்கள். நமக்கு உருவாக்குனாங்கல்ல 2 லட்சம் பேர். அப்படி மிகப்பெரிய படை பலத்தை அவர்கள் உருவாக்குவார்கள். அப்படி உருவாக்கி தனக்கு எதிரில் என்ன ஒரு படை வருகிறதோ அந்த படையை சிதைப்பார்கள். சிதைத்து அந்த மக்களை அடையாளம் தெரியாத அளவிற்கு மிக கொடூரமான முறையிலே அவர்கள் கொல்லுவார்கள். இதுதான் ரோம பேரரசுடைய மிகப்பெரிய திட்டமாக இருந்தது. ஆனால் அப்படியாப்பட்ட திட்டத்தை எல்லாம் இந்த காலித் பின் வலீத் அவர்கள் முறியடித்து இந்த இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அந்த போரில் வாங்கி கொடுத்தார்கள். இந்த அளவு மிகப்பெரிய தைரியசாலியாகவும் இந்த இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய பக்கபலமான ஒரு மனிதராகவும் இந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். அது மட்டுமல்லாமல் மனிதர்களில் பல வகையான மனிதர்களை நம்ம பார்ப்போம். சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, தனக்கு இருக்கக்கூடிய ஒரு டேலண்ட், ஒரு ஆற்றலை மக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா பெருமை அடிப்பாங்க. இப்போ நம்ம சோசியல் மீடியா, யூடியூப்பில் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், தனக்கு இருக்கக்கூடிய ஒரு திறமையை மக்களுக்கு மத்தியில் வெளிப்படுத்தி அதன் மூலியமாக மக்களிடத்தில் பிரபலியமாக வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் பல வீடியோக்களை போடுவாங்க. பலவிதமான செயல்களை கஷ்டப்பட்டு செய்வாங்க. அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போடுவாங்க. ஆனால் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு பிரத்யேக ஆற்றல் என்னவென்றால் வீரம். எந்த ஒரு போராக இருந்தாலும் தைரியமாக என்ன பண்ணுவாங்க, எதிர்கொள்வாங்க. அப்படியாப்பட்ட ஒரு தைரியத்தையும் ஒரு போர் ஆற்றலையும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அப்படியாப்பட்ட அந்த வீரத்தை வைத்துக்கொண்டு காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருபோதும் பெருமை அடித்தது கிடையாது. மாறாக இஸ்லாம் என்று வந்துவிட்டது, இஸ்லாத்திற்காக நான் போர் செய்வேன், எனக்கு வேற எந்த ஒரு பட்டப்பேரும் தேவை கிடையாது, புனை பேரும் தேவை கிடையாது, நான் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வந்துவிட்டேன், இந்த இஸ்லாத்திற்காகத்தான் நான் பாடுபடுவேன் என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சி காலமெல்லாம் முடிகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு படையை அனுப்புகிறாங்க. அந்த படைக்கு தளபதியாக காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நியமிக்கிறாங்க. பிறகு அப்படி இருக்கின்ற வேளையிலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியை விட்டு விலகிக் கொள்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க. அப்படி ஆட்சிக்கு வந்த உடனே உமர் எடுத்த முதல் கட்டளை, அந்த படைக்கு காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக இருக்கக்கூடாது, வேற யாராவது மாத்துங்க.
எதற்காக வேண்டி என்று சொன்னால், மக்களுக்கு மத்தியில் ஒரு செய்தி பரப்பப்பட்டு விட்டது, அவருடைய உள்ளத்தில் ஒரு விஷயம் முத்திரைக்கப்பட்டு விட்டது. என்ன விஷயம் என்றால், காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படைக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அந்த படைக்கு நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கும் என்கின்ற ஒரு செய்தி மக்களுக்கு மத்தியில் பரப்ப ஆரம்பிக்கப்படுகிறது. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், காலித் பின் வலீத் அவர்களால் வெற்றி கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய ஆட்சியினால், அல்லாஹ்வுடைய பேர் உதவியினால்தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வெற்றி கிடைக்கிறது, காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக அல்ல. அதனால தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படைக்கு தளபதியாக நியமிக்கப்பட்ட காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட்டுவிட்டு வேறொரு மனிதர் என்ன பண்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கிறாங்க. இப்படி என்றால் எந்த அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையில காலித் பின் வலீத் அவர்கள் போரை சந்தித்திருப்பார்கள், எந்த அளவிற்கு வெற்றி வாகையை சூட்டியிருப்பார்கள் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அவருடைய கடைசி ஆசை என்ன தெரியுமா? அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது சொல்லுகிறார்கள், நான் எவ்வளவோ போர்க்களங்களை சந்திச்சிருக்கிறேன், எவ்வளவோ போர்க்களத்தில் நான் வெற்றி பெற்றிருக்கிறேன், ஆனால் என்னுடைய ஆசை என்னன்னு தெரியுமா? எப்படியாவது அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட வேண்டும், ஷஹீதாக வேண்டும், அதன் மூலியமாக சொர்க்கத்தை நான் அடைய வேண்டும். அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் அனைத்து போர்க்களத்திலும் நான் கலந்து கொண்டேன். அல்லாஹ் அந்த வாய்ப்பு எனக்கு கொடுக்கல. எவ்வளவோ போரில் கலந்து கொண்டாலும் அந்த போரில் என்னுடைய மரணம் அதில் எழுதப்படவில்லை. எவ்வளவோ சஹாபாக்கள், ஜுலைபிபாக இருக்கட்டும், இன்னும் ஏராளமான சஹாபாக்கள் போர்க்களத்தில் ஷஹீதாயிருக்கின்றார்கள். அப்படியாப்பட்ட ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை என்று காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவலைப்பட்டார்கள். இன்றைக்கு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது சிதைக்கப்படுகிறது, நெருக்கப்படுகிறது, அதையெல்லாம் விடுவிப்பதற்காக பலவிதமான போராட்டங்களை நாம் செய்கின்றோம். மக்களை அழைக்கிறோம், போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள், ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பங்கை அங்கே வந்து நீங்கள் ஆற்றுங்கள் என்று அவரிடத்தில் சொல்லப்பட்டால் தலைமை பார்த்துக்கும், மாநில நிர்வாகம் அதை பார்த்திருக்கும், அவங்க எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாங்க, அவங்க இதையெல்லாம் சமாளிச்சுக்கிடுவாங்க, எதற்காக நாங்கள் போய் கலந்து கொள்ளணும், மிகப்பெரிய வெயில் அடிக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது, எங்களால் முடியாது அப்படி சொல்லி மறுத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இஸ்லாத்திற்கு ஏதேனும் ஒரு துன்பம் வந்துவிட்டது என்று சொன்னால், போர்க்களங்கள் வந்துவிட்டது என்று சொன்னால், தன்னுடைய உயிரையும் துச்சமாக கருதி, என்னுடைய உயிரெல்லாம் தேவை கிடையாது, இஸ்லாமிய மார்க்கத்திற்காக நான் போராட வேண்டும், இஸ்லாமிய மார்க்கத்திற்காக என்னுடைய உயிர் பிரிய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்திற்காக அனைத்து போர்க்களத்திலும் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள்.
அவருடைய சிறப்பை அங்கு காமித்தார்கள். அதற்கு தயாராக இன்றைக்கு சில மனிதர்கள் இல்லை. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நாமெல்லாம் இருக்கிறோம் என்று சொன்னாலே அதற்கு அல்லாஹ்வுடைய பேர் உதவிதான் இருக்கிறது. அப்படியாப்பட்ட அல்லாஹ்விற்காக நம்முடைய தாகங்களை நாம் எடுத்துரைக்க வேண்டும். நம்மளுடைய வேர்வை துளிகளை இஸ்லாமிய மார்க்கத்திற்காக சிந்த வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் அப்படிதான் பண்ணாங்க. அந்த போர்க்கட்டத்தில் 2 லட்சம் மக்கள் உங்களுக்கு எதிராக வரப்போகிறார்கள் என்கின்ற செய்தியை கேட்டு சஹாபாக்கள்லாம் பயந்தாங்க. பயந்து நம்மளாம் திரும்பி போயிடுவோம், இந்த போர் நமக்கு செட் ஆகாது, இந்த போரில் நிச்சயமாக நாம் தோற்கடிக்கப்பட்டு விடுவோம் என்றெல்லாம் பேசினாங்க. அப்போது அப்துல்லா இப்னு அல் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் நின்று உரையாற்றுகிறார்கள். இந்த உலகத்தில் வாழ்வதற்காக நாம் வந்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் வாழ்ந்து மறுமையில் சொர்க்கத்தை பெறுவதற்காக மட்டும்தான் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். நாம் இந்த போரில் ஜெயிச்சோம் என்று சொன்னால் இந்த உலகத்துடைய வெற்றி நமக்கு கிடைத்து விட்டது. இந்த போரில் நாம் தோற்கடிக்கப்பட்டோம் என்று சொன்னால் மறுமையுடைய வெற்றி நமக்கு காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் மறுமை நாளில் சொர்க்கத்தை நமக்கு வைத்திருக்கின்றான். எதற்காக பயப்பட வேண்டும்? வாங்க போர் செய்வோம். அந்த தைரியத்தில் சஹாபாக்கள் போர் செய்தார்கள். 3000 பேர் 2 லட்சம் பேர்களை தோற்கடித்தார்கள். மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். அப்படியாப்பட்ட தைரியம் இருக்க வேண்டும். மக்களுக்கு மத்தியில் நாம் பிரச்சாரம் செய்தோம் என்று சொன்னால், ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நாம் செய்தோம் என்று சொன்னால், மற்ற மக்களால் மிகப்பெரிய கலவரம் நம் மீது ஏற்படும். அடித்து உதைப்பார்கள். மக்களுக்கு மத்தியில் பலவிதமான கோள்களை சொல்லிக்கொண்டு திரிவார்கள். இப்படிதான் மக்கள் எல்லாம் செய்வார்கள். அதற்கெல்லாம் என்ன பண்ணணும்? அவங்க பண்ணுறாங்க, பண்ணிட்டு போட்டும். நாம் இஸ்லாத்திற்கு என்ன பண்ணுறோம் அதை நாம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.